விரதங்களில் அமாவாசை விரதத்திற்கு தனி மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைன்னு பார்த்தோன்னா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. குறிப்பிட்ட இந்த ஆடி அமாவாசை நாளில் சமையல் செய்யும் பொழுது இந்த நான்கு காய்கறிகள் கண்டிப்பாக அந்த படையலில் வைப்பதற்கான உணவில் இடம்பெற வேண்டும் அப்படின்னும், அந்த நான்கு காய்கறிகள் என்னென்ன அப்படின்னும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அமாவாசை விரதம் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான ஒரு விரதம். முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படின்றது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. அதிலும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளை ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது அப்படின்னும், சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கவே கூடாது அப்படின்னும், அன்றைக்கு தலைக்கு தண்ணீர் ஊற்றவும் கூடாது சுமங்கலி பெண்கள் அப்படின்னும், அதே போல அந்த வரிசையில சில குறிப்பிட்ட காய்கறிகளை கண்டிப்பாக உணவுல சேர்த்து கொள்ள வேண்டும். படையலுக்கு சமைக்கப்படும் அந்த உணவில் கண்டிப்பாக அந்த நான்கு காய்கறிகளும் இடம்பெற வேண்டும் அப்படின்னும், ஏன் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை காய்கறியில் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான வரிசையில் இந்த நான்கு காய்கறிகளும் கண்டிப்பாக சேர்க்கப்பட வேண்டும். அதில் முதலாவதாக வருவது வாழைக்காய், அடுத்ததாக வரக்கூடியது பலாக்காய், மூன்றாவது வரக்கூடியது பாகற்காய், நான்காவதாக வரக்கூடியது பிரண்டை அப்படிங்கிற இந்த நான்கு காய்கறிகளும் கண்டிப்பாக அமாவாசை சமையலில் இடம்பெற வேண்டும். முக்கியமான ஒரு காய். அதற்கு புராணங்களில் கதை ஒன்றும் இருக்குது.